வேலன் சீரியலில் இப்போ வேறு லெவலில் அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேதநாயகி மூஞ்சில் வந்து கறி பூசிடுறாங்க நம்ம வள்ளி. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டாக இருக்கும். மண்டபத்துக்கு எல்லாரும் கிளம்பலாம். அப்பாக்காக அங்கே வந்து தடபடலாக வந்து எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களே. ஆமாம்ப்பா, உனக்காக எல்லா விஷயமும் வந்து பார்த்து பார்த்து வந்து ரஞ்சித் வந்து பண்ணிகிட்டு இருக்கான். சரிக்கா போய் பார்த்தா தெரிய போகுது. பெரிய மண்டபம் தான்ப்பா இருக்கலே பிடிச்சிருக்கான். இந்த ஃபங்க்ஷனை அவன் தலைமையில் நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்சதுலேருந்து வீட்டுக்கு கூட அடிக்கடி வந்து வரதில்லை. நானும் கேள்விப்பட்டேன், இதே மாதிரி பொறுப்பாக இருந்தானா பிரச்சனை இல்லை, அவன் தான் எந்த நேரத்தில் எப்படி இருக்கானே தெரியலையே, சரி போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு காரில் வந்து 3 பேர் வந்து கிளம்பி வராங்க. நம்ம வள்ளி, வேதநாயகி, ரத்தினவேல் 3 பேரும் வந்து இறங்குறாங்க. என்னது ஐயா இன்னும் காணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ரஞ்சித் வந்து எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. காரில் வரப்பயே வந்து வேலன்ட்ட வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. என்னடா எல்லா ஏற்பாடும் நல்லா போயிட்டுருக்குல்ல அப்படின்னு சொன்னேன். ஆமாம் மேடம், நான் இங்கே தான் இருக்கேன், மாறு வேஷத்தில் வந்து இருக்கேன். நான் இங்கே இருக்கேங்கிற விஷயமே வந்து யாருக்கும் எதுவும் தெரியாது. அது மாதிரி ஒரு கெட்டப்பில் இங்கே நின்றுட்டு இருக்கேன். என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் சிறப்பாக வந்து செஞ்சாச்சு. அது முக்கியம் இல்லைடா, அம்மா பேரும் அப்பா பேரும் போட சொன்னேனே, அது இருக்கா இல்லையா, ரெடி பண்ணியாச்சா இல்லையா? அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, கொஞ்சம் ஆனால் அதில் பிரச்சனை வரும் தான் நினைக்கிறேன். எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன். ஆமாம்மா, நீங்கள் தான் என்னோடய பொண்டாட்டியாச்சே, நீங்கள் தான் பாதி பிரச்சனையை வந்து சமாளிச்சு ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல இருக்கல்லே வந்து மண்டபத்துக்குள்ளே அந்த மேடை இருக்குல்ல, அந்த மேடைக்கு பின்னாடி 2 பேர் பேர் வந்து பெருசாக வந்து போட்டிருக்காங்க. ரத்னவேல் பாண்டியன், அதே மாதிரி ஆர் ஜானகி அம்மாளுங்கிற மாதிரி வருக வருக இந்த ஃபங்க்ஷன் வந்து இவங்க தலைமையில் தான் நடக்க போகுதுங்கிற மாதிரி சில பல வாக்கியம்லாம் எழுதி வச்சு வேலன் வந்து பிரம்மாண்டமாக வந்து வச்சுருக்காங்க. அந்த ஃப்ளெக்ஸ் மட்டுமே வந்து 20 அடி உயரமாகவும் 40 அடி அகலமாகவும் இருக்குது. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த ஃப்ளெக்ஸு. ரஞ்சித் வந்து வேறு எங்கேயோ வந்து வேலை பார்த்துட்டு இருக்கனால இங்கே இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுங்கிறதுனே தெரியல. அதுக்குள்ளேயே வந்து ஆளை வச்சு நம்ம வேலன் வந்து எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணி முடிச்சிடுறாங்க. ஐயாவோட கார் சவுண்டு வந்து வந்துருச்சுன்னொன்னே அந்த இடத்துல வந்து நல்லாவே வந்து ட்ரம்ஸும் மேலதாளத்தோடு வந்து வரவேற்கிறாங்க. ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரத்னவேல் பாண்டியனுக்கு பரவாயில்ல, இது எல்லாமே வந்து நம்ம ரஞ்சிதா வந்து செஞ்சுருக்கான், நம்ப முடியல. அவனுக்குள்ளே வந்து நிறையா திறமை இருக்குப்பா, அதை வெளியில் வந்து காட்டுறதுக்கு சரியான சந்தர்ப்பம் வந்து கிடைக்கல. ஆமாம், 10 விஷயத்தில் கொடுத்தா ஒரு விஷயத்தில் தான் உன் புள்ள வந்து யார் என்ன எதுன்னு தெரியுது. சரி முடிகிற வரைக்கும் எதுவும் பேச வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் ஏஞ்சி நின்று வந்து வரவேற்கிறாங்க, வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் சொல்கிறப்போ வந்து ஆப்போசிட்டில் அந்த பேனரை வந்து பார்த்துட்றாங்க 3 பேரும். ரத்னவேலு பார்த்தோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது. என்னடா என் பேரையும் நம்ம ஜானகி அம்மாள் பேரையும் வந்து ஒன்றா போட்டிருக்காங்களே, இதை யார் செஞ்ச வேலைங்கிற மாதிரி அவர் வந்து திடீர்னு வந்து கோவப்படுற மாதிரி நடந்துக்கிறாப்புல. வள்ளி இதை பார்த்தோன்னே எங்கடா எங்கள் அம்மா பேரும் அப்பா பேரும் வந்து ஓரமாக எங்கேயாவது வச்சுருப்பான்னு நினச்சா மணமேடைக்கு பின்னாடியே வந்து பிரம்மாண்டமாக வந்து வச்சுருக்காங்களா, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு ரொம்ப வந்து சிரிச்சுக்கிட்டு வராங்க.
என்னது இவ்வளோ பெரிய பேனர் வச்சுருக்காங்க, நிச்சயம் வந்து வள்ளிக்கும் இந்த விஷயத்துக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி ரத்னவேல் முன்னாடி வேக வேகமாக வந்து அப்படியே வள்ளியை பார்க்குறாங்க. வள்ளி வந்து சிரிக்கிற விஷயத்தை வந்து பார்த்துட்றாங்க. அப்போனா வள்ளியும் வேலனும் வந்து கூட்டு களவாணியா நம்மளை ஏமாத்துறதுக்கு திட்டம் போடுறாங்களா, இவங்க பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சோடனே என்னது அப்பா பேர் போட்டிருக்குன்னு சந்தோஷப்பட்டா கீழே வந்து அம்மா பேரும் போட்டிருக்கே, அப்பாவுக்கு இது சுத்தமாக பிடிக்காதே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை வந்து கேட்டுறாங்க நம்ம வேதநாயகி. இவ தெரிஞ்சு செய்கிறாளா தெரியாமல் செய்கிறாளா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, பாத்தியாப்பா இது எல்லாமே வந்து வேலனோட ஏற்பாடு தான், அவன் தான் இது மாதிரிலாம் வேலையெல்லாம் பார்த்துருக்கான், எங்கே போனான் அந்த வேலன், என்ன அசிங்கப்படுத்துறதே அவனுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லும்போது, வேலனா, வேலனுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், இந்த மண்டபத்தில் யார் பொறுப்பாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, A to Z வந்து நீங்கள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து ரஞ்சித்தை தானே பாராட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது மண்டபத்தில் இது மாதிரியெல்லாம் ஃப்ளெக்ஸ்லாம் வைக்க முடியாது, ஃபுல்லாக வந்து கண்காணிச்சிக்கிட்டு இருக்கிறது நம்ம ரஞ்சித் தானே. சரி அப்படியே இது ரஞ்சித்துக்கு தெரியாமல் வேலன் வந்து இங்கே வைக்கிறானேன்னு வச்சுப்போம், இது வைக்கிறதுக்கு சுமார் ஒரு 2 மணி நேரம் ஆகும். அப்போனா அந்த 2 மணி நேரமும் வந்து ரஞ்சித் வந்து இந்த மண்டபத்தில் இல்லையா, இல்லை ரஞ்சித்துக்கு தெரியாமல் என்ன பேக்கெட்டில் வந்து மடித்து எடுத்துகிட்டு வந்து வச்சாங்களா? எதுக்கு எடுத்தாலும் வேலன் ஏன் சொல்கிறீங்க, ரஞ்சித் தானே பொறுப்பாக இருந்து பார்த்துருக்கணும். தப்பை வந்து மற்றவங்க பேரில் வந்து சொல்லாதீங்க, தப்பை நம்ம திருத்திக்கிட்டு இங்கே யார் பொறுப்பாக வேலை பார்க்குறாங்களோ அவங்கள தான் கேள்வி கேட்கணுங்கிற மாதிரி நம்ம வள்ளி வந்து வேலனை காப்பாற்றிடுறாங்க. ஆமாம் இல்லை, வள்ளி சொல்கிறது எல்லாமே வந்து கரெக்டு. என் தம்பிக்கு வந்து ஐடியா கொடுத்து என் பையனை மாட்டி விட்றியா, தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு, இது எல்லாமே வந்து இவங்க 2 பேரும் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வேதநாய்க்கு நல்லா தெரிஞ்சிருது. ரஞ்சித் எங்கே போனான், ரஞ்சித் ரஞ்சித்துங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. ரத்னவேல் பாண்டியன் அப்பன்னு பார்த்து வேக வேகமாக வராங்க. என்ன மாமா நீங்கள் ஹாப்பி தானே, உங்களுக்கு எல்லாமே வந்து சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. செம்மையாக வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது எல்லாமே வந்து உன்னோட ஏற்பாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா வந்து பெருமிதமாக திருப்பி நமக்கு பிஏ பதவி கொடுக்க போகிறாங்க, சந்தோஷமாக இருக்கும். ஆமாம் மாமா, இங்கே இருக்கிறதுல எல்லாமே வந்து A to Z நான் மட்டும்தான் மாமா, வேறு யாரும் வந்து எதுவும் செய்ய முடியாது, என்னை கேட்காம ஒரு துரும்பை கூட கிள்ளி வைக்க முடியாது. இந்த சேருக்கு வந்து சீட்டு கவர் போடுறதுலேருந்து மணமேடையில் சுற்றி எல்லா டெக்கரேஷன் பார்த்தது எல்லாமே நான் தான், ஃப்ளெக்ஸு கூட நான் தான் மாமா வச்சேன், நீ தான் ஃப்ளெக்ஸ் வச்சியா, கரெக்டாக சொல்கிறா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் எல்லா வேலையும் நீயா செஞ்ச, இதுக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லைடா. வேதநாயகி சொல்லி சமாளித்து பிரச்சனையை தீர்த்து வைக்கலான்னு பார்த்தா, இல்லைம்மா இந்த எல்லாத்துக்கும் நான் தாம்மா காரணம், வேறு யாரும் வந்து என்கிட்டேருந்தெல்லாம் வாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கிரெடிட் எல்லாமே எனக்கு தான். ஓ எல்லாமே உன்னோட தானா அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி பாருன்னொன்னே அப்படியே பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அவர் வந்து சரியாக வந்து படிக்கலை போல்.
எல்லாம் பெருசாக இருக்குது. மாமா இந்த ஃப்ளெக்ஸு கூட நான் தான் வச்சது, பரவாயில்ல இதோட பெரிய ஃப்ளெக்ஸாக வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது நம்ம டீம் சேர்ந்தவங்க. இதுக்கும் நான் தான் மாமா காரணம்னு சொன்னோன்னா கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நல்லா படிரா அப்படின்னு சொன்னோன்னே, மாமா உங்கள் பேர் தானே போட்டிருக்கு, கீழே யார் பேர் போட்டிருக்கு? மாமா இந்த ஃப்ளெக்ஸு நான் வைக்கவே இல்லை, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அப்போனா உன்னை கேட்காம யாரும் இங்கே வந்து வச்சுருக்காங்கன்னா அப்போனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த ரஞ்சித்துங்கிற மாதிரி திருப்பியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. அப்போனா இவ்வளோ நேரம் வந்து பொறுப்பாக எல்லா வேலையும் பார்த்தேன் எல்லா வேலையும் பார்த்தேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்ததெல்லாம் சும்மாவா? அதானே பார்த்தேன், இவனாவது பொறுப்பாக வேலை பார்க்குறதாவது, இவனுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை. அம்மா நான் தாம்மா எல்லா வேலையும் பார்த்தேன், ஆனால் இந்த ஒரு விஷயத்தினால எந்த வேலைக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் வள்ளியும் வேலனும் சேர்ந்து நம்மளை முட்டாளாக்கிட்டாங்கடா, நீ சொன்னது எல்லாமே கரெக்டுடா, இப்போ தாண்டா எனக்கே புரிஞ்சிச்சுங்கிற மாதிரி வேதனாகி வந்து சொல்கிறாங்க. அம்மா இவ்வளோ நேரம் வந்து பாடுபட்டது எல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரஞ்சித்து. பரவாயில்லடா, இப்போ வள்ளியோட சதித்திட்டம் எல்லாம் தெரிஞ்சிருச்சுல, நான் பார்த்துக்கிறேன், இனிமேட்டு என்னோடய ஆட்டத்தை வந்து நான் காட்டுறேங்கிற மாதிரி வேதனாகி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.